பாதி பேருக்கு வந்து லாய்க்கு இல்லை, ரிட்டையர்மெண்ட் எப்போ அனௌன்ஸ் பண்ணுறாங்கன்னு கேட்டுட்டு இருக்காங்க அஹ் மூணு நாலு பேர். அந்த சமயத்தில் அதே டீம் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க.
Okay.
ஒரு ஸ்பைன்லெஸ் செலெக்ஷன் என்ன கேட்டாக்க, really spineless selection. I I am cursing the selectors. I would have definitely picked Nitish Reddy in the fifteen. Hardik Pandya சரியா பண்ணலனாக்க நிதிஷ் ரெட்டி விளையாடலாம். அஹ் ரஞ்சித் டிராஃபி விளையாடலாம்னு சொல்லுவாங்க. அந்த திரிபுரா, மேகாலயா அவங்களோட அடிச்சிருப்பாரு அவர். That is not at all counted.
Okay.
டெஃபினட்டா ஸ்ரேயாஸ் ஐயர் வந்து is going to be bun. ஆக்சுவலாக ரிட்டையர் ஆகிற ஆளை போய் பிக் பண்ணி விளையாட வைக்கிறாங்க.
Okay.
ஏன்னா இன்னும் போனோம்னா அஸ்வினே பிக் பண்ணியிருப்பாங்க கொஞ்சம் இருந்தாக்க. அந்த மாதிரி it's a bad selection.
Okay. Okay.
மொத்தத்தில் பேட் செலெக்ஷன். எதுக்கு இப்படி பயப்படுறாங்கன்னு தெரியல. கில் வந்து ப்ரூவன் ஃபெயிலியர் என்ன கேட்டால், is a proven failure in Australia. அதாவது அவனை திட்டாத கிரிக்கெட்டர்ஸே கிடையாது. அந்த அளவுக்கு மட்டமாக ஆடினாரு. ஒரு ஒரு க்ளூ இல்லாமல் எந்த பேசிஸ்ல அவர் வைஸ் கேப்டன்சி போட்டாங்கன்னு தெரியல எனக்கு.
Okay.
Shami inclusion and Siraj out.
Okay.
ஏன்னா சிராஜ் வந்து he will be man of the match, but எதுக்கு ஆப்போசிஷன் டீமுக்கு?
Okay.
Okay, அழகா போட்டு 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 கொடுப்பார் down the leg. So he is a total failure in white ball. Our include பண்ணவே கூடாது. அது கரெக்டாக பண்ணியிருக்காங்க அந்த விஷயத்துல.
Oneindia Howzat நேயர்களுக்கு வணக்கம். இந்தியாவோட சாம்பியன்ஸ் டிராஃபிக்கான ஸ்குவாட் அனௌன்ஸ்மெண்ட் ஒரு வழியா வந்துருச்சு. இன்னைக்கு டுவெல் தேர்ட்டிக்கு அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லி எல்லாரும் வெயிட் பண்ணதுக்கு அப்புறம் கடைசியா ஒரு ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் கழிச்சதுக்கு அப்புறம் Rohit சர்மா அண்ட் அஜித் அகர்கர் அந்த டீமை கொடுத்துருக்காங்க. ஃபிஃப்டீன் மெம்பர் ஸ்குவாடை கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டீமை பற்றி பேசுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. பல சர்ப்ரைசிங்கான இன்க்ளூஷன் இருக்கு. எதிர்பாராத சில பேர் வெளியே போயிருக்காங்க. இதெல்லாம் பற்றி பேசுறதுக்காக Former State Cricketer, பல லெஜெண்டரி பிளேயர்ஸ்க்கு கோச்சா இருந்தவர், இப்பயும் பல பிளேயர்ஸ்க்கு கோச்சாவும் மென்டராகவும் இருந்துட்டு இருக்கக்கூடிய டாக்டர் vv giri sir நம்மளோட இணைஞ்சிருக்காரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
ஓகே சார், ChampionsTrophy இந்த வருஷத்துக்கான இந்த ஸ்குவாட் அனௌன்ஸ்மெண்ட் இப்போ கிடைச்சிருக்கு. இந்த டீமை பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு எப்படி இருக்கு சார் இந்த அனௌன்ஸ்மெண்ட்? எப்படி இருக்கு? டீமா பார்க்கும்போது எப்படி இருக்கு சார்? ஓவரால் எல்லா எல்லா சைட்லையும் ஸ்ட்ராங்கா இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ஆஹ் எப்படி ஸ்ட்ராங்கா இருக்குன்னு நினைக்க முடியும்? எனக்கு புரியல. ஏன்னா இப்பதான் இதே டீமை வச்சுட்டு அங்க உதப்பட்டு வந்திருக்காங்க ஆஸ்திரேலியாலேருந்து.
Okay
பாதி பேர் அவுட் ஆஃப் ஃபார்ம் அது. ஓகே, பாதி பேருக்கு வந்து லாய்க்கு இல்லை, ரிட்டையர்மெண்ட் எப்போ அனௌன்ஸ் பண்றாங்கன்னு கேட்டுட்டு இருக்காங்க அஹ் மூணு நாலு பேர்.
okay
அந்த சமயத்தில் அதே டீம் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க.
okay
ஒரு ஸ்பைன்லெஸ் செலெக்ஷன் என்ன கேட்டாக்க, ரியலி ஸ்பைன்லெஸ் செலெக்ஷன். அதாவது இவ்வளோ பட்டு அதை இவ்வளோ கெட்ட பேர் வாங்கி அப்போ கூட அதே டீம் தான் வந்திருக்கு ஆல்மோஸ்ட். ஒரு பெரிய இன்க்ளூஷன் எதுவும் இல்லை.
okay okay
and இது வந்து பும்ரா தான் வந்து ஒரே, I mean, really plus point from Australian டூர்னாக்க பும்ரா தான்.
okay
அவரும் வந்து ஃபிட்னஸ் இருக்கான்னு தெரியல. ஒரு மாதிரி அஹ், ஹர்ஷித் ராணாவை வந்து அஹ், ஒரு பேக்கப்பாக வச்சிருக்காங்க.
எடுத்து
ஸோ அதனால அவர் ஃபிட்னஸ் இருக்கான்னு தெரியல.
Okay
Shami's inclusion is a very good welcome.
Okay okay
Okay, அவ்வளோதான் வழியா. மற்றபடி வந்து it's a bad selection, my opinion.
okay sir, ஒவ்வொன்றாவே போலாமே அப்படின்னு எடுத்துக்கிறேங்க சார். நான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல வந்துட்டு ஜெய்ஸ்வால் உள்ள வர்றாரு.
Okay,
டி டுவெண்ட்டி ஆடிட்டாரு, ஃபண்டாஸ்டிக்கா நிறைய ஆடிட்டு இருக்காரு. டெஸ்ட்லையுமே நிறைய ஸ்கோர்ஸ் வந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது திருப்பி ஒரு ஒன் டே ஃபார்மேட்ல கொண்டு வந்தது எப்படிப்பட்ட மூவ்னு நினைக்கிறீங்க சார்?
இல்லை, ஜெய்ஸ்வால் தான் ஆஸ்திரேலியாவில் ஒன்லி பேட்ஸ்மேன் சக்ஸஸ்ஃபுல். ஓகே, நல்லா அதுவும் செஞ்சுரி அடிச்சார்.
ஓகே
அப்புறம் கண்டினியூஸாக ரெண்டு மூணு சிக்ஸ்டி செவன்டிஸ்லாம் அடிச்சார்.
ஓகே
மொத்தத்தில் அவர் தான் வந்து ஒரு பேட்ஸ்மேன்ற ஒரு பேர் வாங்கக்கூடிய ஆள் நிலையில இருந்தார்.
ஓகே
அவர் கூட இப்போ வந்து not certain because கில்ல வந்து அவங்க வைஸ் கேப்டன் ஆக்கியிருக்காங்க.
கண்டிப்பா கண்டிப்பா சார்.
இது வந்து தேவையில்லாத. கில் வந்து ப்ரூவன் ஃபெயிலியர். என்ன கேட்டால் is a proven failure in Australia. அதாவது அவனை திட்டாத கிரிக்கெட்டர்ஸே கிடையாது, அந்த அளவுக்கு மட்டமாக ஆடினாரு. ஒரு ஒரு க்ளூ இல்லாமல் எந்த பேசிஸில் அவர் வைஸ் கேப்டன்சி போட்டாங்கன்னு தெரியல எனக்கு. ரொம்ப ரொம்ப டெரிபிள் செலெக்ஷன் இது.
ஓகே, அதுதான் சார். இப்போ அந்த தான் கொஸ்டினாகவும் வருது. இப்போ ஜெய்ஸ்வால எடுக்காம இருக்க முடியாது, அவர் ப்ரூவ் பண்ணிட்டாரு. பட் ஆனா அவரோட பிளேஸை லெவன்ல கொஸ்டின் பண்றதுக்காக இல்ல, if in case வந்து அவர் உள்ள கொண்டு வந்துட முடியாம போயிருமே அப்படின்றதுக்காக தான் கில்ல வந்து வைஸ் கேப்டனா போட்டிருக்காங்களோ அப்படின்ற கேள்வியுமே பல இடத்துல வருது சார்.
கரெக்டா சொன்னீங்க நீங்க. எங்காவது உள்ள வந்துட லெவன்ல வந்துட போறாருன்னு பயந்துட்டு கில்ல வைஸ் கேப்டனா போட்டிருக்காங்க. ரொம்ப டெரிபிள் மூவ் அது.
ஓகே
இப்ப பாருங்க, Kohli வந்து நம்பர் த்ரீ பொசிஷன் இருக்க போறாரு.
ஓகே
Kohli அண்ட் Rohit ரிட்டையர் ஆவாங்கன்னு நினைச்சுட்டாக்க அவங்க மட்டும் கேப்டனை போட்டு நம்பர் த்ரீ போட்டு அதே டீம் சார்.
இல்ல சார், ஒன் டேல அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ்ன்றது நல்லா இருந்துட்டு தானே சார் இருக்கு தொடர்ச்சியா.
சார் அது அங்கதான் அங்கதான் நம்ம மிஸ்டேக் பண்றோம். என்னன்னா எப்போ ஒன் டேல பெர்ஃபார்மன்ஸ் அவர் நைன் தௌசண்ட் ரன்ஸ் ஏதோ அடிச்சிருக்காரு, இது what is is எப்போ அதை வச்சுட்டு இப்போ இன்னி செலெக்ஷன் பண்ணலாமா? That is ஃபார்மே கிடையாது. அவங்க ரெண்டு பேரும் கண்ணே தெரியல, பாலை தேடுறாங்க ரெண்டு பேரும்.
ஓகே
ஒரே ஒரு கான்சோலேஷன் என்னன்னாக்கா துபாய் விக்கெட்ல விளையாட போறாங்க, அதனால துபாய் விக்கெட்டு அந்த ஆஸ்திரேலியா விக்கெட் மாதிரி அவ்வளோ ஃபாஸ்டா இருக்காது. பட் இவங்களுக்கு இவங்களோட ரிஃப்ளெக்ஸஸ், ஃபுட் ஒர்க் எல்லாமே தப்பு.
ஓகே ஓகே
அந்த மாதிரி இருக்கிற சமயத்துல இப்போ வந்து ஆஸ்திரேலியாலாம் india மீட் பண்ணாக்கா அல்வா சொல்லி சொல்லி எடுத்துட்டு போயிடுவாங்க இவங்களை.
okay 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 sir. So இந்த ஸ்குவாட்ல ஒரு big okay sir, ஒரு பெரிய ஒரு அனௌன்ஸ்மெண்ட் இல்ல பெரிய சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா உங்களுக்கு சர்ப்ரைஸான்னு தெரியல, சிராஜ் வந்து டீம்ல இருந்து எக்ஸ்க்ளூட் பண்ணிருக்காங்க.
அது I am not at all impressed.
அந்த கால் எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, அது ரொம்ப அது ஒரே ஒரு கான்சோலேஷன் தான் குட் செலெக்ஷன் சொன்னாக்க.
Okay
Shami inclusion and Siraj out. ஏன்னா Siraj வந்து he will be man of the match, but எதுக்கு ஆப்போசிஷன் டீமுக்கு.
okay okay
okay, அழகாக போட்டு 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 கொடுப்பார் டவுன் the leg. அதுவும் ஒயிட் பால்ல வந்து little out side leg stump வந்து உங்களுக்கு ஒயிடுக்கு விட்டுருவாங்க. ஓகே, எல்லாத்தையும் கா லெக் சைடில் போட்டு போட்டு கொடுப்பாரு. So he is a total failure in white ball. Our include பண்ணவே கூடாது. அது கரெக்டாக பண்ணியிருக்காங்க அந்த விஷயத்தில். but again C நீங்கள் டீமை பார்த்தாக்க பாதி பேர் வந்து ரிட்டையர் ஆக வேண்டிய கேஸ், எல்லாரையும் செலக்ட் பண்ணிருக்காங்க.
okay sir okay
ரொம்ப அநியாயம் அது.
ஓகே ஓகே ஸோ அந்த சிராஜ் பத்தின கொஸ்டினுமே ரிப்போர்ட்டர்ஸ் அங்க கேட்குறாங்க. அப்போ வந்து Rohit சர்மா பேசும்போது அவர் வந்து ஒயிட் ஐ மீன் நியூ பால்ல நல்ல எஃபெக்டிவா இருக்காரு. அதர் தென் பால் ஓல்ட் ஆகிறப்பயோ இல்லை டெத்லயோ அந்த அவரோட எஃபெக்டிவ்னஸ் குறையுது. நாங்க எப்படின்னா நியூ பால் மிடில்லையும் சரி எண்ட்லையும் சரி த்ரோட்டா எல்லா இடத்துலயுமே நல்லா போடுற மாதிரியான பவுலர்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்றோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதை எப்படி பாக்குறீங்க சார்? இப்ப இருக்கக்கூடிய பவுலர்ஸ் அந்த மாதிரி தான் இருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா?
இப்பதான் அவருக்கு அதாவது கண் கெட்டப்புறம் சூரிய நமஸ்காரம் பண்றாரு Rohit சர்மா. நாங்க எவ்வளவு வருஷமா சொல்லிட்டு இருக்கோம், சிராஜ் வந்து பால் ஆக்சுவலாக வந்து நியூ பால்ல போ நல்லா போடுறான்னு சொல்றதே தப்பு.
ஓகே.
ஏன்னா அக்ராஸ் சீம் வச்சு போடக்கூடிய ஆள் இவர். ஃபர்ஸ்ட் பால் ஃபர்ஸ்ட் ஓவரே உங்களுக்கு தெரியும், நம்ம நிறைய டிஸ்கஸ் பண்ணிருக்கோம் இது.
ஓகே. ஆமா.
அதனால அதை வந்து வச்சு அவர் நியூ பால்லாம் அவர் கையில் கொடுக்கவே கூடாது, because he doesn't have control.
Yeah.
என்ன கேட்டாக்க டெஃபினட்டாக அவரை ஒமிட் பண்ண வேண்டியதான், கரெக்டாக தான் ஒமிட் பண்ணிருக்காங்க. அதனால நோ எக்ஸ்கியூஸ் அட் ஆல். அது ஒன்லி திங் Rohit சர்மா தெரியறதுக்கு இவ்வளோ இவ்வளோ வருஷம் ஆச்சு, அவ்வளோதான்.
Okay, okay, okay sir. So அப்படியே இன்னொரு முக்கியமான பிளேயர் சொல்லி பார்த்தோம்னா ஸ்ரேயாஸ் ஐயர். அவரோட இன்க்ளூஷன், அவர் வந்து ஓடிஐ வேர்ல்டு கப்ல ஒரு நல்ல சர்டைன் ரன்ஸ் அடிச்சிருந்தாரு. ஸோ அதை அப்படியே பேஸ் பண்ணி எடுக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்களா? எப்படி அவரோட இன்க்ளூஷன் நினைக்கிறீங்க sir?
Terrible, that is terrible. World கப்பில் அவர் அடிச்சாருன்றதுதான் எவ்வளோ வாசம் முன்னாடி.
ஓகே.
அவர் வந்து ஆக்சுவலாக அதை வச்சு கணக்கே பண்ணக்கூடாது ஆக்சுவலாக.
ஓகே.
இப்போ என்ன ஃபார்மில் இருக்கார், ஆனால் ரஞ்சி டிராஃபில் அடிச்சான்னு சொல்லுவாங்க, இந்த திரிபுரா மேகாலயா அவங்களோட அடிச்சிருப்பாரு அவர். Okay, that is not at all counted.
Okay. Okay.
டெஃபினட்டாக ஸ்ரேயாஸ் ஐயர் வந்து is going to be bunny.
Okay.
Okay, if is இந்த லெவன் டெஃபினட்டாக அவர் வந்து ஃபெயில் ஆக போறாரு. எனக்கு நல்லா தெரியும் எனக்கு அவர்.
Okay.
அதனால சி கேஎல் ராகுல் வந்து I was against picking K L ராகுல் because அவர் வந்து டாட் பால் நிறையா கொடுப்பார். ஒன் போன வேர்ல்ட் கப் நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னாக்க K L ராகுல் was responsible for losing that Australian game.
ம். Okay.
Okay, நடுவில் வந்து அப்படியே dot ball, I mean maiden ஓவராக கொடுத்துட்டு இருப்பார் அவர்.
Okay.
அவருக்கு இந்த ரொட்டேஷன் ஆஃப் ஸ்ட்ரைக்கே வரல அவருக்கு.
ஓகே.
அவரும் விராட் Kohli சேர்ந்து ஒரு ஒரு பீரியட் அப்படியே இறக்கிடுவார் இந்தியன் டீமை.
Okay.
அந்த மாதிரி அதனால அட்லீஸ்ட் அவருக்கு டெக்னிக்காவது பெட்டராக இருக்கு கேஎல் ராகுலுக்கு.
ஓகே.
ஸ்ரேயாஸ் ஐயருக்கு அவர் வந்தவுடனே ரெண்டு பவுன்சர் போட போறாங்க, ஷார்ட் பால் அப்படியே ஃபெண்ட் பண்ணி அவுட் ஆகிட்டு போயிட்டே இருக்க போறாரு அவர்.
Okay.
அதனால that is a bad selection.
அதுதாங்க sir நானுமே அவரோட ஷார்ட் பால், அவரோட விஷயங்கள் நம்ம தொடர்ச்சியா அவரோட வீக்னஸை பார்த்துட்டு இருக்கோம்.
ஆமா,
பட் ஆனா
அது திரு சாரி திரிபுராவோட இரநூறு அடிச்சிருக்காரு.
ஓகே.
அப்புறம் இன்னும் மட்டமான டீமோடலாம் இரநூறு அடிச்சிருக்காரு ரஞ்சி டிராஃபியில்.
ஓகே.
அந்த ஸ்கோர் எடுக்கக்கூடாது நான் முதல்ல இருந்தே கதறிட்டு இருக்கேன்.
ஓகே.
ஓகே, ரியலாகவே அவர் டேலண்ட் இருக்க செலெக்ஷன் செலக்டர் அப்புறம் எதுக்கு இந்த மாதிரி ஸ்கோரை பார்த்து பண்ணுறதுன்னா computer will do the selection. Okay, செலக்டர்ஸ்னு எதுக்கு இருக்காங்க? அவங்க வந்து இவனோட டெக்னிக் சூட்டபிளாக இருக்கா, மிஷல் ஸ்டார்க் அண்ட் போலண்ட் வந்தானாக்க விளையாடக்கூடிய திறமை இருக்கா அப்படின்னு பார்க்க வேண்டியதுதான் செலக்டரோட வேலை. ஓகே, டெஃபினட்டா is going to be failure.
ஓகே. ஓவர்ஸ்ல கொஞ்சம் ஆக்சலரேட் பண்றதுக்கு ஸ்பின்னர்ஸ் வந்தா அவங்கள கவுண்டர் அட்டாக் பண்றதுக்கு ஸ்ரேயஸ் ஐயர் மாதிரியான பிளேயர்ஸ் வேணும் அப்படின்றது வைக்கப்படுது.
Sir, spinners ஒரு ஸ்பின்னர் தான் விளையாட போகிறான். ஓகே, நீங்கள் அதுக்காக அதுக்காக அவன் வரப்போறான்ட்டு இவனை அனுப்பாமல் வச்சிருப்பாங்களா? அவன் சப்போஸ் இன்னிங்ஸ் முடியும் போது ஃபார்ட்டி நைன்த் ஓவர் வந்தாருன்னா ஃபார்ட்டி நைன்த் ஓவர் தான் அவர் பேட்டிங் அனுப்புவாங்களா? That is crazy.
Okay. Okay.
Okay, அந்த மாதிரிலாம் ஒரு இது கொண்டு வரல. மெஜாரிட்டி ஃபாஸ்ட் பவுலர்ஸாக இருக்க போகிறாங்க.
Okay.
And Shreyas Iyer is going to be bunny, that is definite.
Okay.
Okay, இப்போ என்னன்னாக்கா ஒரே இது வந்து நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா Rohit அண்ட் Kohli ரிட்டையர் ஆகிறதுக்கு பதிலாக they They are selected.
Okay.
அது வந்து கடவுள் புண்ணியத்தில் துபாய் விக்கெட்ல கொஞ்சம் சூட் ஆச்சுனாக்க அந்த பவுன்ஸ் எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் இருக்காது துபாய் விக்கெட்ல ஆஸ்திரேலியா இருந்த மாதிரி.
ஓகே.
ஸோ ஒருவேளை வந்து இவங்களுக்கு ஃபார்ம்ல வந்தானாக்கா ஸ்கோர் பண்ணாக்க கொஞ்சம் ரெஸ்பெக்டபிள் டோட்டல் வர சான்ஸ் இருக்கு, அவ்வளவுதான்.
Okay okay sir. So இன்னொரு முக்கியமான விஷயம்னா ஆல்ரவுண்டர் ஜடேஜா அவரோட கொஸ்டின் வந்து இந்த நம்ம ஒரு ஃபிஃப்டி ஓவர்ல எந்த லெவலுக்கு எஃபெக்டிவா இருப்பாரு அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி வருது. ஒருவேளை அக்ஷர் பட்டேலுக்கு ரீப்ளேஸ்மெண்டா தான் அவர் இருக்காரோ அப்படின்ற மாதிரியான விஷயங்களும் இப்பயே பேசப்படுது.
இல்லை இல்லை அது வந்து ஜடேஜா தான் ஃபர்ஸ்ட் சாய்ஸ். ஏன்னாக்க அவர் சீனியாரிட்டி வச்சு அவருக்கு தான் கொடுப்பாங்க. அதான் திருப்பி திருப்பி அதே தான்.
Okay.
அவர் ஆக்சுவலாக ரிட்டையர் ஆகிற ஆளை போய் பிக் பண்ணி விளையாட வைக்கிறாங்க.
Okay.
ஏன்னா இன்னும் போனோம்னா அஸ்வினே பிக் பண்ணியிருப்பாங்க கொஞ்சம் இருந்தாக்க.
Okay.
அந்த மாதிரி it's a bad selection.
Okay.
மொத்தத்தில் பேட் செலெக்ஷன். எதுக்கு இப்படி பயப்படுறாங்கன்னு தெரியல. Spineless selection.
Okay. ஜடேஜாவோடது வந்து அவர் Rohit சர்மா பேசும்போது சொல்றாரு, ஜடேஜாவா இருக்கட்டும், வாஷிங்டன் சுந்தர், அக்ஷர் பட்டேல் மூணு பேருமே அவங்க வந்து இந்த இடத்த இவர் இடத்த ஃபில் பண்ணுவாங்கன்னு அப்படின்னு இல்ல. They are pure allrounders, they can bat, they can bowl, we can trust them அப்படின்னு சொல்றாருங்க சார். அதை பத்தி என்ன?
ஜடேஜா போலிங்னா மறந்து போய் ரொம்ப வருஷம் ஆச்சு. ஓகே, அதெல்லாம் ஆக்சார் பட்டேல் வந்து any day better better bowler and better batsman better batsman நான் திருப்பி ரிப்பீட் பண்ணுறேன்.
Okay. Okay.
ஏன்னா அந்த வேர்ல்ட் கப் டி டுவெண்ட்டியில் பிரமாதமாக ஆடினார். அவரோட technique is so good, better than Jadeja.
Okay.
And அந்த டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப் ஃபுல்லாக ஜடேஜா ஃபெயிலியர்.
Okay.
Okay, அதனால வந்து ஜடேஜா ஒத்துக்கவே மாட்டேன். Jadeja is bad selection. Washington Sundar our bowling வந்து very mediocre. Okay, very mediocre. அதுக்கு பதிலாக பெட்டர் ஸ்பின்னர் ஒருத்தர் எடுத்துருக்கலாம். ஓகே, பியூர் ஸ்பின்னர் ஒருத்தர் எடுத்துருக்கலாம், பெட்டர் ஸ்பின்னர். டெஃபினட்டாக வந்து Washington Sundar he cannot be given ten overs.
Okay. Okay sir. So அப்படி இன்னொரு சைடு பார்த்தோம்னா பண்ட்டும் இருக்காரு. ஸோ பண்ட், கே எல் ராகுல் ரெண்டு பேரும் ஆப்ஷன் இருக்கும்போது கே எல் ராகுல் தான் ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி போவார்னு நினைக்கிறீங்களா? நீங்க போவாங்கன்னு நினைக்கிறீங்களா? நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
நான் பந்த் தான் ப்ரையாரிட்டின்னு சொல்றேன் நான். ஏன்னா பந்த் வந்து அதாவது அவர் வந்து விளையாடின வரைக்கும் வந்து ஷார்ட் செலெக்ஷன் தான் கஷ்டம், ராங் வழியே.
Ah.
Technique wise he was all right.
Okay.
Okay, technique wise அவர் வந்து he was not a bunny in Australia.
Okay.
Only thing அந்த தேவையில்லாத சமயத்தில் ஒரு தூக்கி அடிச்சு அவுட் ஆயிட்டு வந்தார்.
Okay.
அதுதான் அவரோட ப்ராப்ளம். ஸோ ஒயிட் பால்ல he will be a better player. அதனால வந்து I my preference go goes for Pant. Okay, டெஃபினட்டாக கேஎல் ராகுல் டீம்ல இருக்கலாம். என்னை வந்து கேஎல் ராகுல் வந்து ஒருவேளை ஸ்ரேயாஸ் ஐயருக்கு பதிலாக எடுத்தாக்க கொஞ்சம் மீனிங்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே.
ரைட், மிடில் ஆர்டரில் ஸ்ரேயாஸ் கேஎல் ராகுல் அண்ட் பந்த் ரெண்டு பேரும் கூட விளையாடலாம் லெவலில்.
Okay.
But whatever it is, ஜெய்ஸ்வாலை இவங்க விட்டுறக்கூடாது, பெரிய மிஸ்டேக் ஆகிடும் அது. So Jaiswal should open and Gill must come number four.
கண்டிப்பா. Okay.
இப்போ இருக்கிற ஃபார்ம்ல கில்லுக்கு இடமே இல்லை. பட் வைஸ் கேப்டனாக இருக்கிறதுனால நம்பர் ஃபோர்.
வைஸ் கேப்டனா போட்டாங்க.
ஆமாம்,
ஓகே ஓகே சார். ஸோ இந்த இடத்துல தான் இந்த இந்த மிடில் ஆர்டர் பேட்டிங்ல தான் நிறைய பேர் இதுலயே நம்ம பார்க்குறோம், நிறைய பேர் இருக்காங்க. இதுல கருண் நாயர் இப்போ எக்ஸ்ட்ராடினரியா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு. அவரை பத்தி கூட கேட்டப்போ செவன் ஹண்ட்ரட் பிளஸ் ஆவரேஜ்ன்றது ஜஸ்ட் இன்சேன், பட் ஆனா இங்க பதினஞ்சு பேர் தான் இருக்க முடியும், we can fit everybody அப்படின்னு அஜித் அகர்கர் சொல்லியிருக்காரு. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
கிடையவே கிடையாது, கிடையவே கிடையாது.
ஓகே
அவர் வந்து த வே he place அதுதான் பார்க்கணும். இந்த செலக்டர்ஸோட வேலை என்னன்னாக்க, அவர் வந்து தாங்குவாரா, இன்டர்நேஷ்னல் கேம் தாங்குவாரான்னு பார்க்கணும். இவர் வந்து ஸ்கோரை கூட பார்க்க வேணாம். பட் என்ன கேட்டாக்க Karun Nair technically very very good player, very good player.
okay
அவர் வந்து அவர் இன்ஃபேக்ட் த்ரீ ஹண்ட்ரட் அடிச்சப்பறம் அவரை ட்ராப் பண்ணாங்க டெஸ்ட்ல.
ஆமா ஆமா டெஸ்ட்ல.
அதனால் அது ரொம்ப அநியாயம். அது one of the lucky unlucky cricketers in India our. So என்ன கேட்டாக்க Karun Nair any day better than Shreyas Iyer.
Okay. So அந்த மாதிரியான முக்கியமான பிளேயர்ஸை மிஸ் பண்ணது ஒரு விஷயமா பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. ஆஹ் இந்த லெவன் அப்படின்றது எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்? இப்போ ஒரு ஃபிஃப்டீன் மெம்பர்ஸ் ஸ்குவாட் இருக்கு உங்களோட.
இல்ல, இன்னொரு முக்கியமான பிளேயர் இன்னொரு முக்கியமான பிளேயரு நான் வந்து I am cursing the selectors. The best spinner in India today is Varun Chakravarthy.
Okay okay
Okay, அவரை ஒமிட் பண்ணது ரொம்ப அநியாயம்.
ஓகே
ஓகே, வாஷிங்டன் சுந்தர் பதிலாக வருண் சக்கரவர்த்தி விளையாடுறணும். Okay, and Varun Chakravarthy should play in the eleven.
okay
Alright, Varun and Axar Patel ரெண்டு பேரும் ரெண்டு ஸ்பின்னர் வச்சு விளையாடுக்கணும். ரெண்டு ஸ்பின்னர், மூணு fast bowler plus Hardik Pandya.
okay
And and இன்னொரு திங் வந்து I would have definitely picked Nitish Reddy in the fifteen.
okay
Okay, Hardik Pandya சரியா பண்ணலனாக்கா நிதிஷ் ரெட்டி விளையாடலாம்.
ஓகே. ஸோ அந்த ஒரு ஃபாஸ்ட் பவுலர் ஆல்ரவுண்டர்ல ஒரு இடத்துல மிஸ் ஆகுறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
டெஃபினட்டா நிதிஷ் ரெட்டி is useful.
ஏன்னா ரெண்டு பேருமே ஸ்பின்னிங் ஆல்ரவுண்டராகவே போயிருக்காங்க இந்தியன் சைட். வாஷிங்டன் சுந்தரா இருக்கட்டும், ஜடேஜா, அக்ஷர் பட்டேல், ஈவன் மூணு பேருமே ஒரு ஸ்பின்னர் ஆல்ரவுண்டரா தான் போயிருக்காங்க. ஒரு ஃபாஸ்ட் பவுலர் ஆல்ரவுண்டர் போயிருந்திருக்கலாமோ?
கண்டிப்பா கண்டிப்பா வந்து Nitish Reddy in place of Washington Sundar or Jadeja and Varun Chakravarthy instead of another, I mean off spinner.
ஓகே okay
ஆக்சுவலாக வாஷிங்டன் சுந்தருக்கு இடமே கிடையாது. Is a very ordinary spinner, அவருக்கு சான்ஸே இல்லை.
Okay எடுத்து ஓகே சார், நீங்க நிறைய பேசிட்டு இருந்த அர்ஷ்தீப் சிங் வந்து உள்ள இருக்காரு. அவரை அவரோட இன்க்ளூஷன் நினைக்கிறீங்க சார்?
உள்ள வந்துட்டார். ஆமா, நம்ம நீ உங்க ஒருவேளை உங்க நம்ம interview நீங்க அமிச்சவங்களோ என்னன்னு தெரியல, அங்க இருக்கிறது அதை கேட்டு அவர் உள்ள வந்துட்டாரு.
Okay
அதே மாதிரி வருண் சக்கரவர்த்தி நான் முதலே சொல்லிட்டு இருக்கேன், அவரும் எடுத்துருக்கணும். ஏன்னா இவங்க ஏதோ ஒரு ஃபிக்சேஷன்ல இருக்காங்க.
okay okay
இந்த மாதிரி யார் அவருக்கு பேக்கப் இருக்கா இல்லையா அப்படி அந்த மாதிரி பாக்குறாங்க போல இருக்கு. யாரை சாட்டிஸ்ஃபை பண்ணணும்னு பாக்குறாங்களோ தெரியல. But whatever it is, Varun Chakravarthy really good bowler, spinner, and is bowling extremely well now.
okay
நீங்க ரீசன் கொடுங்க, அவர் ஃபிட்னஸ் இல்லையா, இல்லைனாக்கா ஃபீல்டிங் மோசமா, என்ன ரீசன் கொடுங்க.
okay
அப்ப அந்த மாதிரிலாம் நம்ம ஒன்றும் பார்க்கல. டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்லாம் விளையாடிருக்காரு ரொம்ப நல்லா. ஐ மீன் இப்போ இந்த சூரியகுமார் கேப்டன்சியில் விளையாடிருக்காரு.
ஆமா
அவர் ஒன்றும் ப்ராப்ளமே இல்லை, கரெக்டாக தான் பண்ணியிருக்காரு. அதனால டெஃபினட்டாக அந்த அஞ்சு அஞ்சு விக்கெட் அவர் எடுத்து போட்டிருக்காரு.
ஆமா ஆமாங்க சார்.
சரி, நமக்கு வந்து இந்த ஸ்பின்னருங்கிறது வந்து மெயின் பேட்டிங்கை வந்து பிரேக் பண்ணணும்.
ஓகே
அந்த அளவுக்கு வந்து ஜடேஜாக்கு அந்த கெப்பாசிட்டி கிடையாது, வாஷிங்டன் சுந்தருக்கு அந்த கெப்பாசிட்டி கிடையாது கண்டிப்பா.
Okay okay sir. So ஒரு ஃபிஃப்டீன் மெம்பர் ஸ்குவாட் இருக்கு. இதுல இருந்து இந்த ஃபிஃப்டீன்ல இருந்து லெவன் எடுக்கணும்னா உங்களோட சாய்ஸ், உங்க லெவன் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
ஒன்று நான் இருக்கிற அது இன்னொரு பிளேயர் வந்து in my mind he was missed out.
Okay sir.
His name is Tilak Varma.
Okay.
செம்ம பிளேயர், செம்ம பிளேயர் நிஜமாவே.
பட் ஆனா மிடில் ஆர்டர் ஆக்குபைடா இருக்கே சார், பயங்கர ஆக்குபைடா நிறைய பிளேயர்.
இவங்க எல்லாரும் சார் ஆக்குப்பைனாக்க நீங்க பழைய பெருச்சாளிகளாம் கொண்டு வந்து உட்காந்து வச்சாக்க அப்படிதான் ஆகும்.
ஓகே
ஸ்ரேயாஸ் ஐயர், கே எல் ராகுல்லாம் இடமே கிடையாது சார்.
ஓகே.
ஒன்று கேட்டாக்க Kohli க்கு Rohit க்கு இடம் இல்லை. ஓகே, ஆட்டோமேட்டிக்காக கருண் நாயர் அண்ட் கருண் நாயர் இப்போ இருக்கிற ஃபார்ம்ல என்ன கான்ஃபிடன்ஸ் இருப்பார் யோசிச்சு பாருங்க.
கண்டிப்பா.
லெஃப்ட்லேயே விளையாடுவார் எல்லாரையும் அவர், அந்த அளவுக்கு ஃபார்ம்ல இருக்கார் அவர். ஆவரேஜ் வந்து செவன் ஹண்ட்ரட் ரன்ஸ் நியர்லி, பிரமாதமான ஃபார்ம்ல இருக்கார்.
ஓகே
So our any day better batsman அவர். ஏன்னா டெக்னிக்கலி வெரி ஸ்ட்ராங். அந்த விஷயத்தை நான் வந்து ஐ கேரண்டி.
ஓகே
Karun Nair வந்து is no joke. Okay, ரியலாகவே our out ஆக்குறது ரொம்ப கஷ்டம் அந்த மாதிரி player. And is in great form, sighting the ball well. ஆட்டோமேட்டிக்காக அவரை கொடுக்க வேண்டியதுதான். அதே மாதிரி திலக் திலக் வர்மாவும் பிரமாதம் ஆடிட்டு இருக்காரு அவரும். அவர் வந்து சூரியகுமார்கிட்ட சொல்லிட்டு போறார், நான் நம்பர் த்ரீ போறேன் அப்படின்னா போய் செஞ்சுரி அடிச்சுட்டு வர்றாரு டி டுவெண்ட்டில.
ஓகே ஓகே
வேற என்ன வேணும் உங்களுக்கு? பிரமாதம். அது உங்க ரெண்டு பேரும் மிஸ் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி வருண் சக்கரவர்த்தி, இந்த மூணு பேர் டெஃபினட்டா மிஸ் பண்ணிருக்காங்க.
ஓகே சார், மூணு பேர் மிஸ் பண்ணிருக்காங்கன்னு சொல்லியிருக்கீங்க.
அண்ட் மிஸ் பண்ணிருக்காங்க.
அப்ப எடுத்ததுல யார் யாரும் தேவையில்லாம எடுத்திருக்காங்கன்னு இந்த ஃபிஃப்டீன்ல இருந்து நீங்க நம்பர் சொல்லணும்னா யார் யார் சொல்லுவீங்க சார் தேவையில்லாம எடுத்திருக்காங்கன்னா?
ஆமா, தேவையில்லாம வந்து கில்,
Okay sir.
Shreyas Iyer,
Okay
இவங்க ரெண்டு பேரும் டெஃபினட்டா வந்து நோ பிளேஸ்.
ஓகே.
அதுக்கு பதிலாக யசஸ்வி ஜெய்ஸ்வால் லெவனில் வரணும்.
Okay
okay, and Tilak Varma இருக்க இருக்காரு, யார் நம்ம Karun Nair, அந்த மாதிரி ஆள் உள்ள கொண்டு வந்துருக்கலாம்.
okay
மிடில் ஆர்டர் ஸ்ட்ராங்காக இருந்திருக்கும். ஓகே, இவங்க ரெண்டு பேரும் பன்னீஸ், கில்லும் பன்னி அண்டு ஐயரும் டெஃபினட்டா.
okay ஓகே okay okay okay
so இப்போ வந்து நீங்கள் லெவனில் வந்து போல்டாக வைஸ் கேப்டனை ட்ராப் பண்ணுங்க.
okay
okay, vice கேப்டனை ட்ராப் பண்ணிட்டு ஜெ யசஸ்வி ஜெய்ஸ்வால் ஓப்பனிங் கொடுங்க.
okay okay.
So my eleven will be Rohit Sharma, Jaiswal, Kohli, மனப்பாடம் ஆயிடுச்சு எனக்கு, கே எல் ராகுல், Pant, Hardik Pandya,
<laughs> Fine. Axar Axar Patel.
Bum Bumrah, Shami and of course Arshdeep Singh, அப்புறம்
Okay. Axar Patel சொல்லியிருந்தீங்க சார். அக்ஷர் பட்டேல்.
Axar Patel. Yes, after Jadeja Axar Patel instead of Jadeja,
ah. Okay. Axar ப பண்டியாக்கு அப்புறம் வந்து Axar Patel அ வரணும்.
instead of Jadeja
அ ஜடேஜா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க.
Axar Patel கண்டிப்பா. இல்லை, அக்ஷர் பட்டேல் பாண்டியாக்கு முன்னாடியே வரலாம். Is a very good bat.
Okay. Okay.
Okay, டெஃபினட்டாக வந்து is a proven bat.
Okay sir.
And கடைசியில் வந்து Kuldeep Yadav.
Okay.
Okay,
Okay.
ஸோ மீதி நீங்கள் கில்லுகள்லாம் டுவெல் தேர்ட்டீனில் வச்சுக்கோங்க, அவ்வளோதான்.
Okay okay sir. So இந்த கில்லோட இதை வந்து நிறைய பேசியிருக்கோம். நம்ம ஜெய்ஸ்வால் உள்ள கொண்டு வரணும்னு நம்ம சொல்லியிருக்கோம். ஜெய்ஸ்வால் வந்து இந்த எப்படி இருப்பார்னு நினைக்கிறீங்க சார்?
இல்லை, நான் ஜெய்ஸ்வால் டெஃபினட்டாக he'll perform better than Gill and Shreyas Iyer. நான் எழுதி தரேன். ஓகே, டெஃபினட்டாக.
Okay okay sir.
இன்ஃபேக்ட் Kohli Rohit ஓட பெட்டராக பெர்ஃபார்ம் பண்ணுவார். ஏன்னா நல்ல ஃபார்மில் இருக்கார் அண்ட் டெம்பரமெண்ட் இம்ப்ரூவ் பண்ணியிருக்காரு நல்லா. மினிமம் த்ரோ பண்ணுறது இல்லை விக்கெட் அவர். ஓகே, இந்த ஆஸ்திரேலியன் டூரில் நம்ம பார்த்தோம் அது. ஆல்ரைட், பந்து தான் இன்னும் அந்த விக்கெட்டை த்ரோ பண்ணிட்டு இருக்காரு.
Okay
okay, Jaiswal வந்து மெச்சூர்ட் ஆகிட்டார் நல்லா. ஸோ டெஃபினட்டாக இந்தியாவில் பெஸ்ட் பேட்ஸ்மேன் தான் Jaiswal. And best bowler I think Bumrah and Shami. But ரெண்டு பேரும் ஃபிட்னஸ் ப்ராப்ளம், என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. ஓகே, and அதான் பார்த்து எப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல.
okay okay sir.
Course immediate replacement இருக்கும்.
So shorter format அப்படின்றது தான், அதாவது ஒரு மூணு மேட்ச் தான் இருக்கு லீக்ஸ். ஸோ ஒரு பெரிய லீக் கிடையாது. அதனால மேபி அதை வந்து சர்வைவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ பார்க்கலாம் சார் இந்த டீம்.
தைரியமா தை தைரியமா திலக் வர்மா, கருண் நாயர்லாம் எடுத்துருக்கணும் சார் இவங்க.
ஓகே
கருண் நாயர் வேற என்ன பண்ணணும் நீங்க சொல்லுங்க. What is your basis? நீங்க சொல்லி பார்த்தா ஸ்ரேயாஸ் ஐயர் டபுள் ஹண்ட்ரட் பத்தி பேசுறீங்க அகேன்ஸ்ட் மேகாலயா ஏதோ டீம். வேறஸ் கருண் நாயர் வந்து ஒயிட் பால்ல எவ்வளோ அடிச்சிருக்காரு, செவன் ஹண்ட்ரட் ரன்ஸ் அடிச்சிருக்காரு ஆவரேஜா.
ஓகே
எப்படி அவரை மீட் பண்ணுவாங்க? நீங்க ஸ்ரேயாஸ் ஐயர் எடுக்கிறதுக்கு ஒரு ஸ்கோரை பார்த்தாக்கா தென் கருண் நாயருக்கு அந்த ஸ்கோரை பார்க்கணும்.
கண்டிப்பா.
அப்புறம் கில்லு வந்து ப்ரூவன் ஃபெயிலியர் ஆஸ்திரேலியாவில். எல்லாம் சிரிப்பா சிரிச்சாங்க அந்த மாதிரி. அவசரப்பட்டு ஒரு இன்ஃபேக்ட் ஹேர் ஸ்டைலில் கான்சன்ட்ரேட் பண்ணுறதுக்கு பதிலாக கேமை கான்சன்ட்ரேட் பண்ணுன்ட்டு ஆடம் கில்கிறிஸ்ட் சொன்னார்.
ஓகே ஓகே
கரெக்டா? ஆமாம், அந்த அளவுக்குலாம் கெட்ட பேர் வந்தது அவருக்கு. ஸோ அண்ட் அவர் அவர் வந்து நான் ரொம்ப ஷாக்டு. டீ டீமை பார்த்தோன்னே first Rohit Sharma captain, Gill vice captain. அப்போ எனக்கு வந்து பக்குன்னு ஆயிடுச்சு, என்னடா இது இந்த மாதிரி பண்ணிட்டாங்கன்ட்டு.
டர்ன் ஆயிடுச்சு. Okay okay sir. So இந்த டீம் எப்படி பெர்ஃபார்ம் பண்ண போறாங்க? ஒரு பெரிய லோ சைட்ல தான் இந்தியன் டீம் இருந்துட்டு இருக்காங்க. அதெல்லாம் சரி பண்ணி எப்படி பண்ண போறாங்க அப்படின்றதெல்லாம் தொடர்ந்து பேசலாம் sir.
ஆமாம்,
Thank you sir. Thank you sir.
சரி, thank you thank you.
Thank you.